ஹாய் எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே கல்யாண மண்டபம் இருக்கிறதுனால அப்பப்போ வெடி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும் guys. So kindly don't mind it. Week டேஸில் விநாயகர் சதுர்த்தி வந்ததுனால ஊருக்கும் போக முடியல. இங்கே தனியாக இருக்கேன் அப்படின்ட்டு என் ஃப்ரெண்ட் அவள் வீட்டுக்கு கூட்டு போயிட்டா. அப்படியே கொஞ்சம் பூஜைலாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து நம்ம வீட்டில் விளக்கேற்றலாம் அப்படின்னு கொஞ்சம் க்ராசரிஸ் தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். என் அம்மா சமையலுக்கு அடுத்து எனக்கு பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா என்னோட பெரியம்மாஸ், அத்தை எல்லாருமே ரொம்ப நல்லா சமைப்பாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரோட அம்மா தான். அவங்களோட சமையலுக்கு ஈடே இல்லைடா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஈவினிங் வாசல் தெளித்து கோலம் போட்டேன். எனக்கு என்ன வருமோ அந்த கோலம் தான் நான் போட்டிருக்கேன். தயவு செஞ்சு வந்து இதெல்லாம் ஒரு கோலமாமா அப்படின்னு கமெண்ட்ல மட்டும் கழுவி ஊற்றிடாதீங்க. கற்பூரம் வந்து எவாப்ரேட் ஆகும்னு சொல்லுவாங்க தான். பட் ஆனால் ஓப்பன் பண்ணாத கவரில் எப்படிதான் எவாப்ரேட் ஆச்சுன்ற மாதிரி தான் இத்தனை கவரில் இந்த கற்பூரமும் காணா போச்சு. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது நாலேஜ் இருந்தால், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இயர் விநாயகர் சதுர்த்திக்கெலாம் இதை விட கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஒரு ஆசை இருக்குன்னே சொல்லலாம். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.